எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இதுவரை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த மார்ச் மாதம் உன்னோட வாழ்க்கையில தடைகளை தகர்த்தெறிந்து ஒரு தடம் பதிக்க போகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி, கன்னியா ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். கன்னியா ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ஹஸ்தம் முதல் 4 அட்சர பாதங்களையும், சித்திரை முதல் 2 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பாக்கியத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கிறாருங்க. அதே மாதிரி மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வெற்றியை குறிக்கின்றவர் அவர் தான். மூன்றாம் இடம் வெற்றியை குறிக்கின்ற இடம், சரிங்களா? மூன்றாம் அதிபதி வெற்றியை தருவார். அவர் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதும் சிறப்பு தான். மேலும் சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உச்ச சுக்கிரன் ராசியை பார்க்கறதும், குரு பாக்கியத்திலிருந்து ராசியை பார்க்கறதும், ராசின்னு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற தன்மையில ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு நிலையா கன்னியை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா கண்டிப்பா இருக்கின்ற முட்டுக்கட்டைகள், தடைகள் கண்டிப்பா விலகும், தகர்த்தெறிவீங்க, சரிங்களா? ஏன்னா மூன்றாம் அதிபதியே போய் 10ல உட்காரும் போது தொழில் ரீதியா நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். வியாபாரம் நிமித்தமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் இருக்குன்னா கண்டிப்பா அது சார்ந்த விஷயங்கள் தற்போது ஒரு முடிவுக்கு வரும். அந்த தடைகளை தகர்த்தெறிவீங்க கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம வியாபாரத்துல நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், ஒரு லாபம், ஒரு வருமானத்தையும் நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம எதிரி தொல்லைகள் தற்போது விலகும், எதிர்ப்புகள் தற்போது விலகும். நல்லா நிம்மதியா ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன்ல நீங்க வந்து வியாபாரத்தை நடத்தி வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு அல்லது வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கும் சரிங்க, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா 10ல செவ்வாய் ராசியை கிட்டத்தட்ட 3 கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு நிலையா பார்க்கப்படுது. குறிப்பா இந்த மார்ச் மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து வாழ்க்கையில மெல்ல மெல்ல நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க.
ரெண்டாவது, திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் யாருக்கெல்லாம் இருக்கும், குழந்தை பாக்கியம் சார்ந்த தடைகள் யாருக்கெல்லாம் இருக்கும், தற்போது அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல்லா வரும். குழந்தை பிராப்தி அப்படின்னு சார்ந்த விஷயங்களை குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார், பாக்கியத்திலும் குரு உட்காந்துருக்கார். அந்த வகையில குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம், பிள்ளைகள் குழந்தைகள் பற்றிய கவலைகள் தற்போது விலகும், ஏக்கங்கள் தற்போது விலகும். சரிங்களா? குலதெய்வ அனுகிரகம் பரிபூரணமா தற்போது உங்களுக்கு வந்து உண்டு. ரொம்ப நாளா வந்து நிறைவேற்ற முடியாம இருக்கக்கூடிய வேண்டுதல்கள், நேர்த்திகடன்கள் அனைத்தையும் வந்து நிறைவேற்றக்கூடிய, ஆன்மீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும் கன்னியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ராசியை பார்க்கறனாலையும் ராசிக்குள்ள கேது இருக்கிறனாலையும் அந்த கேதுவை இவ்வளவு கிரகங்கள் பார்க்கறாங்க. அப்போ மனம், எண்ணம், செயல் எல்லாமே ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போகும். கோயில்களுக்கே போகாதவங்க கூட இந்த காலகட்டங்கள்ல அதிகமா ஆலயங்களுக்கு நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க, நிறைய கோயில்களுக்கு போக ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு இறை வழிபாட்டுல அதிகமான ஒரு ஈடுபாட்டை வந்து இது வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து நான்காவது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் நல்லா இருக்கு. சரிங்களா? ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடம் எண்ணங்களை குறிக்கின்ற இடம், அறிவு ஸ்தானம் சொல்லுவோம். ஸோ அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறது சிறப்பு தான். சரிங்களா? அந்த வகையில நல்ல ஒரு ஸ்டடீஸ்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு இன்வால்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்தமா, ஒரு ஸ்லோவா, ஒரு சொல்றது படிப்புல ஒரு ஆர்வமே இல்லாம இருந்தவங்க கூட இப்ப நல்லா வந்து ஆக்டிவா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க எக்ஸாம்ஸ். சரிங்களா? நல்ல ஒரு ஸ்கோர்ஸும் வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க எக்ஸாம்ஸ்ல அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குப்பா இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவதா வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு இந்த நேரம். 7ஆம் இடத்துல சுக்கிரன், 7ஆம் அதிபதி பாக்கியத்துல உட்காந்துருக்கார். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திற்கும் ஒரு உகந்த ஒரு நேரமா இந்த காலகட்டம் இருக்க போகுது கன்னியில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? அப்போ யாருக்கெல்லாம் வந்து திருமண வயது ஆகிடுச்சோ, திருமணத்துக்கான நீங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தாராளமா தற்போது நீங்க எடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல மனசுக்கு பிடித்த நபரை வந்து கரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். குறிப்பா நிறைய பேருக்கு காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் உருவாக்கி கொடுக்கும். ஓப்பனா சொல்லணும்னா மனசுக்கு பிடித்த ஒரு நபரை வந்து நீங்க கரம் பிடிப்பீங்க. அதற்கான சில முயற்சிகளை இந்த மாதம் நீங்க எடுப்பீங்க. சரிங்களா? கரம் பிடிக்கிறதுக்கான முயற்சிகள் தற்போது எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எண்ணம், செயல் ரெண்டுமே தெளிவா இருக்கும். ஒரு விஷயத்த நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை மாத்திக்கவே மாட்டீங்க. ஸ்டடியா நின்று அதை ஜெயிச்சு காமிப்பீங்க, அதை முடிச்சு காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம மனதளவிலும் சரிங்க, உடல் அளவிலும் சரிங்க, இருந்த அந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் சரியாகும். என்னதான் புதன் நீசமா இருந்தாலும் கூட நல்லா கேட்டுங்க, 9 கிரகங்கள்லயே நீசம் பெற்ற தன்மையில தன்னுடைய வீட்டை தானே பார்க்கின்ற கிரகம் புதன் மட்டும்தான். சரிங்களா? அந்த 9 கிரகத்துல ராகுக்கு இதை விட்டுருங்க, 7 கிரகங்கள். சரிங்களா? அந்த 7ல வந்து பாத்தீங்கன்னா புதன் மட்டும்தான் நீசமான தன்மையிலும் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கின்ற ஒரே கிரகம்.
அந்த அளவுக்கு புதனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயினும் புதன் வந்து வக்ரமா தான் இருக்கார். நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும்போது இழந்த பலத்தை மீண்டும் பெறும். அந்த வகையில புதனுக்கு மீண்டும் வலு கிடைக்கிறது. பிளஸ் உச்சனோட தான் சேர்ந்திருக்கார் அவர். அந்த வகையில நல்ல ஒரு ஏற்றம், எந்த ஒரு சூழ்நிலையோட புத்திசாலித்தனத்தின் மூலமாக நீங்க அதை வந்து உங்களுக்கு சாதகமா பயன்படுத்துவீங்க. வாய்ப்புகளை தவற விட மாட்டீங்க கன்னியா ராசிக்காரங்க இந்த மாதம். அதே போல சில நெகட்டிவான விஷயங்களும் இந்த மாதம் வந்து உங்களோட வாழ்க்கையில இருக்குங்க. அது என்னன்னா, 6ஆம் இடத்துல சனியும் சூரியனும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில சேர்ந்து இருப்பாங்க. 6ல சனி சூரியன் சேர்க்கை வந்து ஒரு நல்ல சேர்க்கையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? தேவையில்லாம பொருளாதார சிக்கல்களை சிக்குவீங்க, நீங்களா தான் போய் மாட்டுவீங்க. சரிங்களா? பிரச்சனை உங்களை தேடி வரதை விட நீங்களாவே தான் போய் தேவையில்லாம பிரச்சனைகளை மாட்டுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேலையில இருப்பீங்க, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுரும், ஒரு முன்கோவத்துல வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவீங்க. அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குடும்பத்துல ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கும், அது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கௌரவத்தை வந்து கொஞ்சம் குலைக்கிற மாதிரி இருக்கிற போது டக்குன்னு வார்த்தையை விட்டுடுவீங்க. அது அந்த விட்ட வார்த்தை உங்களுக்கு பெரிதளவுக்கு ஒரு பூஸ்டப்பை கொடுத்து, மீன்ஸ் பூகம்பமா வெடிச்சிடும். அதனால உங்களுக்கு ஒரு கஷ்டங்களை வந்து குடும்ப வாழ்க்கையில கொடுக்கும். அதனால வந்து கன்னியா ராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசணும். கடன் பிரச்சனையெல்லாம் சிக்கிக்காதீங்க. நிறைய கன்னியா ராசிக்காரங்க இன்றைக்கு கடன் பிரச்சனை சிக்கி இருக்கீங்க. மேற்கொண்டு கடன் வாங்காதீங்க. இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கான வழியை பாருங்க. கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அது இன்னும் பிரச்சனை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி செலவுகள், பண விரயங்கள் கொஞ்சம் உண்டு. கையில எவ்வளவு காசு தான் இன்னொரு பக்கம் விரயமாயிட்டே இருக்கும். ஏன்னா விரயாதிபதி விரயத்தை பார்க்கிறார் சூரியன். மார்ச்சிய முதல் பகுதியில வந்து செலவுகள் சற்று அதிகமா இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க எடுத்துக்கணும். செகண்ட் ஹாஃப்ல வந்து ஓரளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பா வரும். சரிங்களா? இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி தேவையில்லாம எதிரிகளை சம்பாதிச்சுப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா சற்று அலைச்சல்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல இருந்து மெல்ல மெல்ல வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க இந்த மார்ச் மாதத்துல நீங்க அனுபவிப்பீங்க. அது மட்டும் இல்லாம குரு ராசியை பார்க்கறனால எந்த ஒரு சூழ்நிலை சொன்ன மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை சமாளிச்சுவீங்க. பிரச்சனை வரும், ஆனா வரக்கூடிய பிரச்சனை நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா சமாளிக்கின்ற ஒரு கெப்பாசிட்டி, ஒரு கெப்பபிலிட்டி உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. கடைசியில சனி பெயர்ச்சிக்கான பலன்களை நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், இதுவரைக்கும் நீங்க பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். நிச்சயமா அடுத்து 6ஆம் இடத்துல சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வரது ஒரு ரிலீஃப் தான் கன்னியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? என்ன ஒண்ணு, திருமண வாழ்க்கையில மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சனி கொடுப்பாருங்க. மற்றபடி பொருளாதார ரீதியாக இந்த சனி பெயர்ச்சி நிறைய மாற்றங்களை கொடுக்க போது நிச்சயமா ஒரு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கன்னியா ராசிக்காரங்க வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில சாதகமற்ற விஷயங்கள் இருந்தாலும் நிறையவே சாதகமான விஷயங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது. நல்லபடியா பயன்படுத்திங்க அதை நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் மாதம் 3ஆம் தேதி காலை 6:30 மணி முதல் மார்ச் மாதம் 5ஆம் தேதி காலை 8:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருப்பாருங்க. சரிங்களா? எப்பவுமே மனோகாரகன் 8ஆம் இடத்துல மறையும் போது மனம் உடல் ரெண்டுமே ஸ்திரமா இருக்காது, குழப்பிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு டைலமோலே இருப்பீங்க நீங்க. சரிங்களா? ஒரு தெளிவா யோசிக்க மாட்டீங்க, தெளிவா முடிவெடுக்க மாட்டீங்க. இதை பண்ணலாமா அது பண்ணலாமா, இது இப்படி ஆயிடுமோ அது அப்படி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நீங்களாவே போயிட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது, வேலை ரீதியா கொஞ்சம் அலைச்சல்கள் சற்று அதிகமா இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நாட்கள்ல கொஞ்சம் சுமாரான ஒரு காலகட்டமா இருக்கும். மேலும் முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்கள்ல ஆன்மீக வழிபாடுகள் அதிகமா மேற்கொள்ளுங்க. நிறைய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ வந்து கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.